அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். கைகால் குடைச்சல் வலி தீர இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மருதாணி இலைகள். மருதாணி இலையை ஒரு கைப்பிடி பறித்து நீரில் நன்கு அலசிய பின் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும். கொதித்த பின் வடிகட்டி இதமான சூட்டில் அந்த நீரை இரண்டு ஸ்பூன் அளவு சாப்பிட வேண்டும். நீரை வலி உள்ள இடங்களில் சூடாக தேய்க்கவும் தேய்க்கலாம் அல்லது வலி காலில் இருந்தால் அந்த இடத்தில் நன்றாக அந்த சுடுத நீரை ஊற்றலாம். வலி உடனே குறையும். பல்வலி உள்ளவர்கள் வாய் கொப்பளிக்க பல்வலியும் தீரும். மருதாணி செடியின் மகத்துவத்தை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் பார்த்து வரும் பொழுது எனது மருத்துவ குறிப்புகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.